गाते गाते बन्दे बन्दय अघोरास्त्राय हुं फट् स्वाहा। ओं लं बं दं हुं फट् पाशुपतास्त्राय स्वाहा। पूर्णां गं गत्वा तदुपरि महां शिवाग्नाद्रवाः शिवाग्निमध्ये इदानीं तद्विश्ववारादि ओं हां महा अववर्तारम् अवश्रोतारम् अवधातारम् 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 पूर्वरूपम् अकारो मध्यमरूपम् अनुस्वारस्यान्त्यरूपं बिन्दुरुत्तररूपं नादसन्धानं सगुंहिता सन्धिः सैषा गणेशविद्या गणगविधिः निषड्गायत्री छन्दः श्रीमहागणपतिर्देवताः। गं गणपतये नमः। एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयात्। नमस्ते अस्तु लम्बोदराय गन्धाय विघ्नविनाशिने शुभसुधाय श्रीवरदमूर्तये नमो नमः।
நீங்க வாங்க. கோமியம் போடுது பார், சூப்பர். ஓ இப்பொழுது கோபூஜை துவங்கி அதனைத் தொடர்ந்து யாகசாலையில் விசேட ஹோமங்கள் மகாபூர்ணாவதி நான்காவது கால தீபாரம் நிறைவு பெற்று விநாயகப் பெருமானுக்கு குடமுழுக்கும் அதனைத் தொடர்ந்து திரௌபதி அம்மனுக்கு வாராகிக்கு குடமுழுக்கு நன்னீராட்டு விழா நடைபெற உள்ளது. இப்பொழுது கோபூஜை துவங்க உள்ளது. சுக்லாம் மதரம் விஷ்ணுவே நமோ வயம் வை சிரவணாய கும்மனே தமேவே காமான் காம காமாய வைக்கும் காமே கோவி சிரவணோததாது ராஜாய வை சிரவணாய மகாலட்சுமி ச வித்மகே விஷ்ணு பத்னி தீமகி தன்னோ லட்சுமி பிரசோதயாத். வேதோக்த மந்திரபுஷ்ப வாமதேவதா மகாலட்சுமி நம. எல்லாம் அப்படியே உட்காந்து உங்களை அண்ணா சுத்தி வரணும். அண்ணா சுத்தி வரணும். சகலவாத்தியம் சகலவாத்தியம். அபீஷ்டசாந்தியர்த்தம் விசேஷதா ஸ்ரீ திரௌபதி அம்பிகாயாः அஸ்யாதி ஜீர்ணோதாரண சகலவாத்தியம். சிவாசனம் உள்ள போகாது. விநாயகருக்கு இப்பொழுது முதலாக குடமுழுக்கு, அதனைத் தொடர்ந்து அம்பிகைக்கு, முதலில் விநாயகருக்கு.
விழாவில் மீண்டும் பொருளையும் அருளையும் தந்து கொண்டிருக்கின்ற வராகி அம்மாவின் காட்சி தருவது மிகவும் சிறப்பு அப்படிப்பட்ட ஆலயத்தினுடைய பரம்பரை அர்ச்சகர் ராஜா ஐயர் ஐயர் அவர்கள் சார்பிலும் உங்களை ஆசீர்வாதம் செய்து வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கின்றோம். குலதெய்வத்தார்கள் எல்லாம் இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் மல்லாரி வாசிங்க, அவருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சர்வசாதகம் குஞ்சிதம் ஐயா அவர்கள் குஞ்சிதம் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டினுடைய புரோகிதர் சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளராக இருக்கிறார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோவிலெல்லாம் குரல் கேட்கிறது என்றால் அது குஞ்சித ஐயாவினுடைய குரலாக இருக்கும், ராஜா ஐயருடைய குரலாக இருக்கும். அப்படிப்பட்ட ஆலயத்தினுடைய குடமுழுக்கு விழா இன்று குபேர திக்கிலே நட-, நடக்க இருக்கிறது. அப்படிப்பட்ட கும்பாபிஷேகத்திற்கு இதோ மூன்று நாளாக யாகசாலை பூஜை நடைபெற்று இப்பொழுது கடம் புறப்பட்டு வர தயாராக இருக்கிறது. இந்த அற்புதமான நிகழ்ச்சியை அழகாக ஏற்பாடு செய்து குலதெய்வத்தினரெல்லாம் பங்கு பெற வேண்டும் என்று மூத்த நகரமன்ற உறுப்பினர் திரு ரமேஷ் அவர்கள் இரவு பகல் பாராமல் இந்த கும்பாபிஷேகம் நடக்க வேண்டும் என்று சொல்லி அனைவரிடத்திலும் போன் செய்து நேரில் பார்த்து அவர்களெல்லாம் அழைத்து வந்திருக்கிறார்கள். இந்த பகுதியிலே இருந்துதான் நகர்மன்ற தலைவர் கே ஆர் எஸ் செந்தில்குமார் அவர்கள் தேர்ந்து எடுக்கப்பட்ட அற்புதமான பகுதி இந்த சின்னக்கடை தெரு பகுதி. இந்த அம்பாள் திரௌபதி அம்பாளை நினைத்தாலே கிருஷ்ணனுடைய அருள் கிடைக்கும். திரௌபதி அம்பாளை நினைத்தாலே தர்மராஜா என்று சொல்லக்கூடிய யமதர்மன் அருள் கிடைக்கும். அன்னை திரௌபதியை காணுகின்ற பக்தர்கள் எல்லாம் ஒரு புறமாக நின்று இந்த அம்பாளினுடைய கும்பாபிஷேகத்தை காண வேண்டும் என்று சொல்லி இதோ கையெடுத்து கும்பிட்டு இங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். அது மேலதாளங்கள் முழங்க நாதஸ்வரம் பன்னிசை பாடிட இதோ கடம் புறப்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த மேலக்காரர்கள் முன்னாடி வாங்க. தாரை தப்பட்டை மேளம் ஆனந்தமல்லாமல் ஓரமாக நிறுத்தி வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல கும்பாபிஷேகம் நடக்கின்ற அந்த விமானத்தின் மீது மின்சார உயர் செல்லுவதால் ஒரு சிலர் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். கும்பாபிஷேகம் முடிந்து ராயர் என்கின்ற ராஜா அவர்கள் தலைமையில் மிக பிரம்மாண்டமாக அன்னதானம் வழங்குகின்ற நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இ பி ரமேஷ் அவர்கள் மற்றும் அவர்களோடு இதோ.
அதனைத் தொடர்ந்து வாராகி அம்மனுக்கும் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. பக்தர்கள் அனைவரையும் சிதம்பரத்தின் மூத்த நகரமன்ற உறுப்பினர் திரு ரமேஷ் அவர்கள் திரு ரமேஷ் அவர்கள் சார்பில் வாழ்த்தி வரவேற்கின்றோம். வாகனங்களை வழியில் நிறுத்தாதீர்கள். சிறப்பான பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்கக்கூடிய சிதம்பரம் காவல்துறை ஆய்வாளர் திரு ரமேஷ் பாபு அவர்களுக்கும், உதவி ஆய்வாளர் திரு பரணி அவர்களுக்கும், ஏனைய உட்கோட்ட உதவி ஆய்வாளர்கள் மற்றும் காவலர்களுக்கும் சிறப்பான பாதுகாப்பு பணியினை அளிக்க உத்தரவிட்ட உட்கோட்ட காவல் சிதம்பரத்தின் மூத்த நகரமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு ரமேஷ் அவர்கள் சார்பில் பக்தர்களை வாழ்த்தி வரவேற்கின்றோம். கும்பாபிஷேகம் முடிந்தவுடன் அம்பாளின் அருள் பிரசாதமாக அன்னதானம் வழங்கப்படும். பக்தர்கள் பொறுமையாக இருந்து அந்த அருள் பிரசாதத்தையும் பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மூன்று நாட்களாக யாகசாலை பூஜை சிறப்பாக நடைபெற்று பல நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட தீர்த்தங்களை வைத்து அற்புதமான யாகசாலை நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இப்பொழுது நாம் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற திரௌபதி அம்மன் ஆலயத்தினுடைய விமானத்திற்கு குடமுழுக்கு விழாவும், அதனைத் தொடர்ந்து வீற்றிருக்கக்கூடிய வாராகி அம்மனுக்கு குடமுழுக்கு விழாவும், அதனைத் தொடர்ந்து மூலஸ்தான அம்பாளுக்கு அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெறும். அந்த அற்புதமான காட்சியை காண வந்திருக்கக்கூடிய பக்த பெருமக்கள் இருக்கிறது. பல ஊர்களிலிருந்து இந்த ஆலயத்தினுடைய குலதெய்வ வழிபாட்டாளர்கள் நிறைய வந்திருக்கிறார்கள். அதே போல வாராகி பக்தர்கள் நிறைய வந்திருக்கிறார்கள். பரிவார தெய்வங்களாக துர்க்கை அம்மன், விநாயகர், முருகர், இப்படி பரிவார தெய்வங்களும் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த திரௌபதி அம்மன் ஆலயத்தினுடைய குடமுழுக்கு விழாவானது இன்னும் சற்று நேரத்தில் மிக சரியாக எட்டு நாற்பது மணிக்கெல்லாம் விமானத்திற்கு கும்பாபிஷேகம் நடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே பக்தர்கள் பொறுமை காத்து தாங்கள் எடுத்து வந்திருக்கின்ற பொருட்கள், அழைத்து வந்திருக்கின்ற குழந்தைகளை எல்லாம் கவனமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வழியிலே வாகனத்தை நிறுத்தாதீர்கள். குடமுழுக்கு விழா முடிந்தவுடன் டிஎஸ்பி திரு லாமேக் அவர்கள் உத்தரவுக்கு இணங்க சிதம்பரம் நகர ஆய்வாளர் திரு ரமேஷ் பாபு அவர்களும் உதவி ஆய்வாளர் திரு பரணி அவர்களும் ஏனைய உட்கோட்டத்தைச் சேர்ந்த உதவி ஆய்வாளர்கள் எல்லாம் மகளிர் காவல்துறையும் சேர்ந்தவர்கள் இந்த விழாவிற்கு சிறப்பான பாதுகாப்பினை அளித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு விழா குழுவின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். கூட்டம் அதிகமாக இருக்கிறது, கூட்டம் அதிகமாக இருக்கிறது. பக்தர்கள் கவனத்தோடு அம்பாளின் அருளை பெற வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். குடமுழுக்கு விழா நிறைவு பெற்றவுடன் அம்பாளின் அருள் பிரசாதம் அன்னதானம் வழங்கப்படும். பக்தர்கள் பெருமானுக்கு குடமுழுக்கு விழா முடிந்துவிட்டது. அடுத்து நாம் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற எல்லோருக்கும் எல்லா வளமும் நலமும் தந்து வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய திரௌபதி அம்மனுடைய விமானத்திற்கு கும்பாபிஷேகம், அதனைத் தொடர்ந்து வாராகிக்கு கும்பாபிஷேகம், அதனைத் தொடர்ந்து மூலஸ்தானத்திற்கு மகாபிஷேகம், இப்படி தொடர்ந்து நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்கிறது.
தற்போது யாகசாலையிலிருந்து கடங்களானது புறப்பட்டு இது கோயிலை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. கடங்கள் வரக்கூடிய பாதையிலே கடங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் பக்த மெய்யன்பர்கள் வழிவிட்டு நிற்குமாறு தங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. கடங்கள்
கடம் புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. மேலதாளங்கள் முழங்க நாதஸ்வரம் பன்னிசை பாடிட ஆர்ப்பரித்து இதோ அம்பாளின் குடமுழுக்கு விழா காண்பதற்காக இதோ முரளி ஐயா அவர்கள் அம்பாளினுடைய கடத்தை தலையிலே சிரசிலே சுமந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். சர்வசாதகம் குஞ்சுதா ஐயா அவர்களும் கிருஷ்ணா ஐயா அவர்களும் ராஜா ஐயர் அவர்களும் இதோ அந்த கடத்தை வழிநடத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். மூத்த நகரமன்ற உறுப்பினர் இந்த ஆலயத்தினுடைய ட்ரஸ்டி திரு ரமேஷ் அவர்கள் முன்னால் மலர் தூவி அந்த கடத்தை அழைத்து செல்லுகின்ற அற்புதமான காட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் மணித்துளிகளிலே நாம் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற அற்புதமான குடமுழுக்கு விழா இதோ நடைபெற இருக்கிறது. மேலதாளங்கள் முழங்க கடம் புறப்பட்டு வருகின்ற அற்புதமான காட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டு பக்கமா நில்லுங்க, சுவாமிகளுக்கு வழி விடுங்க. தயவு இருக்கிறவங்க மட்டும்தான் மேல வரணும். எல்லா இடத்துலயும் ஒயர் போயிட்டு இருக்கு, கவனமா வாங்க. அந்த கடத்துக்கு வழி விடுங்க, கடத்துக்கு வழி விடுங்க. ஒரு சிவாச்சாரிய பெருமக்களுக்கு வழி விடணும். இதோ அம்பாளை தரிசனமாக வரக்கூடிய அற்புதமான காட்சி. வழி விட்டு நில்லுங்க தயவு செய்து. இதோ ஆனந்தமல்லாய் தெரிவிக்க நாதஸ்வரம் பன்னீர் பாடிட இதோ அம்பாள் வந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான காட்சி, கண்கொள்ளா நிகழ்ச்சி. இதோ ராஜா ஐயர் அவர்களும் குஞ்சிதம் ஐயா அவர்களும் ராஜேஷ் ஐயா அவர்களும் முரளி ஐயா அவர்களும் கிருஷ்ணன் ஐயா அவர்களும் புடைசூழ வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அண்ணா கொஞ்சம் நான் அந்தாண்ட போயிண்ணா. அண்ணா அந்தாண்ணா அந்தாண்ணா.
மேலதாளங்கள் இசைக்க நாதஸ்வரம் பன்னீர் பாடிட இதோ திரௌபதி அம்மன் ஆலயத்தினுடைய குடமுழுக்கு விழாவை பாருங்கள். இதோ அம்பாள் அழகாக வந்து கொண்டிருக்கிறார். முரளி ஐயா அம்பாள் கரத்தை வந்து கொண்டிருக்கிறார். நலமும் பொருளும் நீங்கள் வேண்டியபடி கிடைக்க வேண்டும். வேண்டது கொஞ்சமா வேண்டக்கூடாது அம்பாள்கிட்ட. எனவே அள்ளி கொடுக்கிற அம்பாள், கிள்ளி கொடுப்பவள் அல்ல, அள்ளி கொடுக்கின்ற அந்த திரௌபதியும் அல்ல அல்ல கொடுக்கின்ற பின்னாடி மறைக்கணும். அப்படியே இந்த மண்டபத்தில் இருக்கிறவங்க உட்காருங்க. இதோ கும்பாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. மேலதாளம் வாத்தியம் வாத்தியம். இதோ கும்பாபிஷேகம் அற்புதமாக நடந்து கொண்டிருக்கிறது. கண்கொள்ளா காட்சியாக மெய்சிலிர்க்கும் நிகழ்ச்சியாக திரௌபதி அம்மன் ஆலயத்துடைய விமான கலசத்திற்கு ஐயா குஞ்சிதம் ஐயா அவர்களும் முரளி ஐயா அவர்களும் ராஜா ஐயர் அவர்களும் இதோ கலசத்திலே அந்த புனித நீரை ஊற்றுகின்ற அற்புதமான காட்சி நடந்து கொண்டிருக்கிறது. எல்லோருக்கும் எல்லா நலமும் வளமும் கிடைக்க வேண்டும். திரௌபதி அம்மனோடு கிருஷ்ண பரமாத்மாவும் யமதர்மராஜாவும் காட்சி கொடுக்கணும், அருளை கொடுக்கணும். அதே போல அள்ளி அள்ளி வாராகி கொடுக்கணும். இதோ கும்பாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. கும்பாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது.
எல்லோருக்கும் எல்லாமும் வளமும் நலமும் தந்து அருளக்கூடிய சக்தி மிகுந்தவளாக திகழக்கூடிய திரௌபதி அம்மன் ஆலயத்தினுடைய விமானத்திற்கு கும்பாபிஷேகம். யாரும் மேலே ஏறாதீங்க.
நமது கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக விமானத்திற்கு நடந்து முடிந்திருக்கிறது. தற்போது புனித நீரானது தெளிக்கப்படும். புனித நீர் தெளிக்கும் பொழுது யாரும் முண்டி அடிச்சுட்டு போகக்கூடாது. எல்லோரும் முண்டி அடிச்சுட்டு போக வேணாம். கூட்டம் அதிகமாக இருக்கு. பெண்கள் தங்களுடைய நகைகள் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள்.
நிறைவு பெற்றது. இப்பொழுது தீபாராதனை பக்தர்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கிறார்.
தற்போது புனித நீர் தெளிக்கப்படுது. யாரும் முண்டி அடிச்சுட்டு போகாதீங்க. எல்லாரும் மீது புனித நீர் தெளிக்கப்படும். யாரும் முண்டி அடிச்சுட்டு போக வேணாம். எல்லாரும் இருக்கிற இடத்துல இருங்க. யாரும் முண்டி அடிச்சுட்டு போகாதீங்க. பக்த நெஞ்சங்களுடைய பக்த நெஞ்சங்களின் ஒத்துழைப்போடு வெகு விமரிசையாக சீரும் சிறப்பாக சிவாச்சாரிய பெருமக்களால் நடந்து முடிக்கப்பட்டிருக்கிறது. கும்பாபிஷேகத்தில் நமது பகுதியினுடைய மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர்.